வணக்கம் DR RAMANATHAN ARCHCHUNA. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான் நினைக்கிறேன் மூன்றாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து இது தொடர்பான என்று சொல்லி பார்த்தீங்க என்று சொன்னால், ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது சிஐடியில இருந்து. சிஐடியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது சிங்களத்தில். பாராளுமன்றத்தில இருந்து அதை தமிழாக்கமும் செய்து அதோடு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி பாராளுமன்ற செயலாளர் நாயகம் நேற்றைய தினம் எனக்கு ஒரு கடிதம் ஒன்று இமெயில், அவர்கள் சரியான இப்போது சரியான விதத்துல ஃபங்க்ஷன் பண்ணுகிறார்கள். இமெயில் நேற்றைய தினம் எனக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கப்பட்டது, எடுக்கப்பட்டு சொல்லப்பட்டது, டாக்டர் உங்களுக்கு ஒரு கடிதம் இருக்கிறது, எவ்வாறு தரலாம் என்று. அப்போது நான் சொன்னேன், அந்த கடிதத்தை எனக்கு இமெயில் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க என்று. ஸோ எனக்கு கோல் அழைப்பு அழை அழைக்கப்பட்டது, அழைப்பு போடப்பட்டு அந்த கடிதமும் எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. சிஐடியிலிருந்து வந்த கடிதம். அதை பாராளுமன்ற சரியான முறையில் இந்த முறை செய்திருக்கிறார்கள், பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். பாராளுமன்றத்திலிருந்து அதை தமிழாக்கமும் செய்யப்பட்டு அதற்குரிய கவலேட்டரும் அடிக்கப்பட்டு எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. சரி, இந்த ப இதுதான் இந்த கடிதம். அந்த அதை வந்து ஒப்பமிட்டிருக்கிறவர் வந்து சிஐ சீஃப் இன்ஸ்பெக்டர் ஒருவர் ஒப்பமிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாராளுமன்றத்தில் ஒப்பமிட்டது வந்து எங்களுடைய பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர் அவர்கள் ஒப்பமிட்டு அதை எனக்கு அனுப்பியிருக்கிறார். அவர் அல்லது வந்து பிரதி சபாநாயகர் பிரதி சபாநாயகர் நாயகம் அவர்கள் சைன் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான இந்த வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி தான் எங்களுடைய பாராளுமன்றத்துல இந்த இது நடந்தது. எது நடந்ததுன்னு சொன்னால், எங்களுடைய பதவியேற்பு வைபவம் நடந்தது நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி. அந்த பதவியேற்பு வைபவத்துக்கு முதல் நாள் வந்து பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அழைக்கப்பட்டு எங்களை ரெஜிஸ்டர் பண்ணுகிற வேலை நடந்தது. ஸோ அங்கே போய் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து நாங்கள் நாங்கள் இருபத்தி நாலு நவம்பர் இருபதாம் தேதி ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இருபத்தோராம் தேதி பாராளுமன்றத்துக்கு வந்து நாங்கள் நாங்கள் காலமே ஒன்பது மணிக்கு ப ஒன்பதரைக்கு பாராளுமன்றம் தொடங்கினது. ஒன்பது லைவ் வந்து போடிக்குள்ள அந்த எங்களுடைய எதிர்கட்சி தலைவருடைய கதிரையில தவறுதலாக இருந்தது. அந்த லைவ் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. அந்த லைவ் தொடங்கிக்குள்ள நான் சொல்லியிருந்தேன்னா, வணக்க தமிழீழ மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள் என்று சொல்லி, தமிழீழம் என்று சொல்லி அதில் ஒரு வசனத்தை சொல்லிட்டேன். ஸோ அந்த தமிழீழம் என்று சொன்னது வந்து அது வந்து அப்படியே அந்த எதிர்கட்சி தலைவருடைய கதிரையில இருந்த பிரச்சனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதால அந்த தமிழீழம்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருப்பேன். தமிழீழ மக்களுக்கு காலை வணக்கம் என்று நான் சொல்லி போட்டேன்ன்றது ஒரு பிரச்சனையா போயிடுச்சு. ஸோ அதற்காக வந்து அந்த நாட்கள்ல வந்து என்னை அரெஸ்ட் பண்ண சொல்லியும் என்னை வந்து பாராளுமன்ற சிறப்பு பதவியை நீக்க சொல்லவும் நான் தமிழீழம் என்று சொல்லி வேறொரு நாட்டில இருந்து தமிழீழ மக்களுக்கு என்று சொல்லிட்டேன் நாம் என்று சொல்லி ஒரு ஒரு பொது ஒரு அரசு அரசியல் கட்சி ஒன்று தோற்று போன சிங்கள அரசியல் கட்சி ஒன்று வந்து சிஐடியில முறைப்பாடு செய்யப்பட்டு ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு வந்து அந்த வீடியோக்கள் வந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. அதற்கு பிறகு அதற்கு தொடர்பாக எனக்கு மேலதிக அழைப்பு ஏற்படுத்தவில்லை. இப்போது எட்டு மாதங்கள் கடந்து, நவம்பர் என்றால் இப்போது ஆகஸ்ட் என்றால் எட்டு மாதங்கள் கடந்து இப்போது இந்த கடிதம் வந்து சிஐடியால் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்குரிய விசாரணைக்கு வர சொல்லி இவ்வளவு நாளும் அவர்கள் விசாரிக்கவில்லை. ஏனென்றால் நான் அரசு சார்பாகத்தான் இவ்வளவு நாளும் இருந்தேன். நான் இப்போது அரசுக்கு சார்பாக இல்லாமல் எதிராக நான் இப்போது கருத்துக்களை தெரிவிப்ப தெரிவிப்பதாலும் மற்றது எதிராக நடவடிக்கை எடுப்பதாலும் அரசாங்கம் விடுகின்ற பிழைகளை செய்கிறதாலையும் சிஐடி இப்ப சொல்லியிருக்கு, வாங்க கதைப்போம் ரெண்டு கடிதம் போட்டிருக்கிறது. அதுல நான் சொன்ன வசனத்துல வந்து தமிழீழ என்று சொல்லி போட்டேன் என்றுதான் இவருடைய பிரச்சனை. தமிழ் என்றா என்ன? நான் இப்போது பேசுகின்ற திராவிட மொழி, அதுதான் தமிழ் மொழி. ஈழம் என்பது எங்களுடைய இலங்கையினுடைய ஒரு பெயர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை உங்களுக்கு. அதாவது எங்களுடைய இலங்கை, இலங்கையினுடைய அதாவது வந்து நான் இருக்கிற நாட்டு இலங்கையினுடைய, அது இலங்கையினுடைய பாதாள பாராளுமன்ற உறுப்பினர் தான் நான், சிலோன். சோ இலங்கையினுடைய தேசிய கீதம் தமிழில் மாற்றப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் எடுத்து வாசித்தீங்கன்னா தெரியும். ஈழ சிரோன்மணி தாயே, அந்த ஈழ சிரோன்மணி தாயே என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஈழம், ஈழம் என்பது நாங்கள் இப்போது வாழ்கின்ற நாடு. தமிழ் ஈழம் என்றால் தமிழர்கள் இந்த எங்களுடைய ஈழத்திலே காலங்காலமாக வாழ்ந்தபடியால் இது உண்மையாகவே தமிழர்களுடைய நாடு. இது இது சிங்களவர்களுடைய நாடா தமிழர்களுடைய நாடா என்பதுதான் இப்போது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. தமிழர்கள் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இந்த இந்த நாட்டினுடைய ஆதிக்குடிகள் நாங்கள் தான். இது தமிழர்கள் வாழ்ந்த நாடு, வரலாற்றில் இது தமிழர்கள் வாழ்ந்த நாடு என்பதுதான் சொல்லுங்க. இப்ப ஜேவிபி அரசாங்கம் கூட நீங்கள் இப்ப பார்த்தா தெரியும், எங்க எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு, தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு ஜேவிபி அரசாங்கம் இப்போது வரலாற்று பாடத்தை வந்து எங்களுடைய அந்த பாடத்திட்டங்கள்ல இருந்து அகற்றுவதற்கு வந்து முடிவு செய்திருக்கிறது ஜேவிபி. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றால், ஜேவிபி அப்படி டிசைட் பண்ணிக்கின்றால் தமிழ் மக்கள் வந்து உண்மையாகவே இந்த நாட்டின் ஆதிக்குடிகள். சோ ஆதிக்குடிகள் என்றதை இவ்வளவு காலம் எழுபதாம் ஆண்டு நாற்பத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகு இப்போது எழுபத்தைந்து வருடம் எழுபத்தி ஆறு வருடமாக முடிசூடி கொண்ட அரசாங்கம் முழுக்க அந்த உண்மையான வரலாற்றை மறைத்திருக்கிறார்கள். அதான் உண்மை. இந்த உண்மையான வரலாற்றை மறைத்து இது ஒரு சிங்களவர்களுடைய பௌத்த நாடு என்று மாற்றியிருக்கிறார், சிங்கள பௌத்த நாடு என்று மாற்றியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையான வரலாறுகளை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், லெமூரியா கண்டத்திலிருந்து பிரிந்து வந்ததுதான் இலங்கை. லெமூரியா கண்டத்தோட இலங்கை ஒட்டி இருக்கும் போது நாங்கள் தென்னிந்தியா பக்கம் இருந்தவர்கள் தான் இந்த தெற்கு பக்கம் இருக்கிற சிங்கள மக்கள்.
வட இந்தியா பக்கம் இருக்கிற இந்த இலங்கை வந்து தலைகீழாக ஒட்டி இருந்தது. அதன் பிறகு பிரிந்து வந்ததுதான் இந்த நாடு. அப்போது அந்த பகுதியில் இருந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல இப்போதுமே நீங்கள் பார்த்தீங்க தெரியும், அந்த காட்டுவாசிகள் காட்டுவாசிகள் வந்து எந்த ஒரு நாகரிகமும் மற்ற அல்லாமல் இப்பவும் அந்த அந்தமான் நிக்கோபார் தீவு மற்ற சோலமன் தீவுகள் எல்லாமே இந்தியாவினுடைய எல்லைக்குள் இருக்கிற மக்கள் அண்டாத பிரதேசங்கள். அப்படி ஒரு அண்டாத பிரதேசமாக தான் இலங்கை இருந்தது. இலங்கை இப்படி தலைகீழா போய் ஒட்டி இருந்தது. உடைந்து வரும்போது தெற்கு பக்கம் இருந்த நாங்கள் வடக்கு பக்கம் வடபகுதி இலங்கைக்கு வரவும், மற்றது வடபகுதி இந்தியாவில் இருந்தது அப்படி தலைகீழா வந்து இப்படி இங்கால வந்திருக்கிறது. மற்றது அதுக்கு பிறகு நடந்த கிறிஸ்துகுமின் சிங்காவுக்கும் சிங்கத்திற்கும் ஒரு பெண்ணுக்கும் பிறந்தவர்கள் தான் இந்த சிங்களவர்கள் என்ற அந்த கதைகள், இந்த புனை கதைகள் எல்லாம் ஒரு கால ஒரு சிங்கம். சோ சிங்கம் வந்து அப்படின்னா இந்தியாவிலையும் இல்லை, ஆப்பிரிக்காவிலும் இருந்தால் சிங்கம் வந்து இந்த பெண்ணோட பண்ணி இருக்கணுமே. இந்திய இல இந்தியா இலங்கை இந்தியாவிலையும் சிங்கம் இல்லை, இலங்கையிலையும் காட்டுக்குள்ள சிங்கம் இல்லை. சோ சிங்கத்தோட இந்த மேட் பண்ணப்பட்டு தான் இந்த சிங்களவர்கள் பிறந்திருக்கான்னு சொன்னா இந்த பெண்மணி வந்து ஆப்பிரிக்காவில இருந்தா வந்திருக்கணும். அல்லது ஆப்பிரிக்காவில இருந்து இப்ப ஒரு எங்களுடைய சோழ சேர பாண்டியம் அல்லவ அதுக்கு முதல் காலத்துல கிறிஸ்து முன் காலத்துல ஆப்பிரிக்காவில இருந்து சிங்கத்தை கொண்டு வந்து இங்க ஒரு பெண்ணோட மேட் பண்ணியிருக்கோம். வரலாறு வரலாறு அவை கதைக்கிறாங்க. அதாவது இந்த மகாவம்சம் ஜீவ வம்சம் எல்லாம் அவர்களுடைய வரலாறை தான் சொல்லுகிறதே ஒழிய எங்களுடைய உண்மையான வரலாறுகளை இந்த வரலாறு சொல்லுவது. எத்தனையோ வரலாற்று புத்தகங்கள் இருக்கிற நீங்கள் எடுத்து பார்க்கலாம். யார் வேணும்னா வழக்கு போடலாம், அது பிரச்சனை இல்லை. தமிழ் ஈழம் என்று நான் சொல்றது இந்த இந்த மண், நாங்கள் இருக்கிற மண் வந்து தமிழர்களுக்கு சொந்தமான மண். வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம். சோ இந்த மண் வந்து நாங்கள் காலங்காலமாக வாழ்ந்த இடம் வந்து அங்கே சிங்கள மக்கள் வேணுமென்றால் பேக்கரிக்கும் கேகேஸ் ஃபேக்டரிக்கும் ஒட்டு சுட்டான் ஃபேக்டரிக்கும் மற்றது டண்டி சிங்கள மகாவித்தியாலயம் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு சிங்கள மகாவித்தியாலயம் இருக்கு, அங்க வந்து வாழ்ந்திருக்கலாம் ஒரு கொஞ்சம் பேர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ஆயிரத்தி எண்ணூறுகள்ல. அதே நேரம் தமிழ் மக்கள் வந்து தெற்குல வந்து வாழ்ந்திருக்கலாம். சேர சோழ படையெடுப்புல இலங்கையை முழுக்க ஆண்ட மன்னர்கள் தென்னிந்தியாவில இருந்து இலங்கையை முழுக்க ஆண்டவர். அப்படி தமிழ் மக்கள் இந்தியாவில கொஞ்சம் பரவி இருக்க, சிங்கள மக்கள் அங்கால கொஞ்சம் பரவி இருந்திருக்கலாமே ஒழிய பரம்பரை பரம்பரையாக இது ஒரு சிங்கள நாடு என்பதை யாருமே உறுதிப்படுத்தவும் இயலாது. அது மாதிரி பரம்பரை பரம்பரையாக தமிழ்நாடு என்பதை யாராலையுமே உறுதிப்படுத்த முடியாது. வரலாறு சொல்லுகிறது இலங்கை முழுப்பதும் நாங்கள் ஆண்டு தமிழ் மக்கள், தமிழ் மன்னன் இலங்கை முழுவதையும் ஆண்டான். சிங்கள மன்னர்களும் இலங்கை முழுவதையும் ஆண்டார்கள். அப்படியே சிங்கள கேண்டி ராசதானி யாழ்ப்பாணத்தையும் வெற்றி கொண்டு ஆண்டது. அதே நேரம் யாழ்ப்பாணத்து ராசதானி வன்னியர்களுடைய ராசதானி அனுராதபுரத்தை தலைமை தலைநகரமாக வச்சுக்கொண்டு புலனர்வைக்கு போவதற்கு முன்னம் நாங்கள் இலங்கையை முழுவதும் ஆண்டாங்க. போர்த்துகேயர், உள்ளாந்தர், அது பிறகு ஆங்கிலேயர். போர்த்துகேயர் வரும்போது வடக்கு மாகாணத்துல இருக்கிற என்னுடைய வெண்ணி கா அந்த வெண்ணியன் காக்க வெண்ணியன் அவர்கள் எல்லாத்தையும் பிடிச்சுதான் வந்து அனுராதபுரத்துல வந்து பிடிக்கலாம நின்று இப்படி நின்றது. அப்படி வரலாறுகள் ஆயிரத்தி எண்ணூறுல இல்லையா, இப்ப வரலாறு ரெண்டாயிரத்தி அஞ்சு கிறிஸ்துக்கு முன் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, கிறிஸ்துக்கு பின் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுகள்ல இருந்து நாங்க பார்ப்போம். இப்ப நாங்கள் அந்த வரலாறுல பார்த்தீங்கன்னா அதுல இருக்க அந்த ஈழ சிரோன்மணி தாயே என்று சொல்லி போடுறதுக்காக யாரோ போட்ட ஒரு வழக்கு உண்டு. அந்த வழக்கிற்கு தான் இவர்கள் என்னை இப்போது அழைத்திருக்கிறார்கள். அந்த வழக்குக்குரிய விளக்கங்களை தர சொல்லி என்னை அழைத்திருக்கிறார்கள்.
நான் அதை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், இது ஒரு சின்ன பிரச்சனை. இது நான் போய் வழக்குரிய ஸ்டேட்மெண்ட் தருவேன். அதை சரியா பிள்ளையா இல்லாட்டி பழைய பயங்கரவாத தடை சட்டத்தில் என்ன இப்ப கைது செய்யறதா இல்லையான்றதை ஜனாதிபதி தான் தீர்மானிப்பார். தமிழீழம் என்பது வந்து எங்களுடைய தேசிய கீதத்திலே இருக்கும்போது ஈழ சிரோன்மணி தாயே என்று சொல்லி தேசிய கீதத்திலே இருக்கும்போது நான் எங்க போய் இதுக்குரிய ஆதாரங்களை தேடுறது? நாங்கள் தேசிய கீதத்தையே மாற்றணும். தமிழ்ல மாற்றப்பட்ட தேசிய கீதத்துல தெளிவாக இருக்கிறது ஈழ சிரோன்மணி தாயே என்று. அதுதான் சொன்னான் தமிழீழ மக்களுக்கு என்றால் நான் என்னுடைய வடபகுதி மக்களுக்கு சொன்னான், அவ்வளவுதான். தெற்கு பகுதியிலையும் இருக்கிற தமிழ் மக்களுக்கு சொன்னான். இந்த ஈழத்துல வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு என்று நான் சொன்னான். இதே ஸ்டேட்மெண்ட் தான் நான் நாளைக்கு போய். ஆனால் இது என்னன்னா இதுக்கு பின் இவ்வளவு இது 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 இல்லை பிரச்சனை. இவ்வளவு காலம் எட்டு மாதம் இந்த வழக்குக்கு வந்து விசாரணை கூப்பிடாத அரசாங்கம் இப்போது கடிதம் அடிச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி பாராளுமன்றத்தை என்ன கூப்பிட்டு இருக்கிறது. நாளை இந்த சிறப்புரிமை தொடர்பான பிரச்சனையும் இருக்கிறது, செவ்வாய்க்கிழமை நாளையில நாளண்டை. சோ அப்போது இந்த கடிதத்தை காட்ட போகிறார்கள், பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். இதுக்காக தான் சிஐடியை கூப்பிட்டாங்க. நாங்கள் நாங்கள் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பாக உங்களை சி அங்க சிஐடி கூப்பிடையில, நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைச்ச கதை தொடர்பாக கூப்பிடையில, நீங்கள் லைவ்ல கதைச்ச கதை தொடர்பாக தான் நாங்கள் பாராளுமன்றது என்றால் இவர்களுக்கு தெரியும். இன்டர்நேஷனல் பார்லிமெண்ட் ஐபியூக்கு வந்து இப்போ முறைப்பாடு போயிருக்கிறது. அதை வந்து இன்டர்நேஷனல் பார்லிமெண்டரி யூனியன் ஒன்று இருக்கு, அல்லது inter parliamentary inter parliamentary union அல்லது இன்டர் பார்லிமெண்ட் யூனியன், எனக்கு வடிவாக தெரியவில்லை. ஸோ அதுக்கு முறைப்பாடு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதிலே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து இவர்கள் செய்த அரசாங்கம் செய்த டைம் ஒதுக்கி தராமை, கதைக்கிறதுக்குரிய டைம் ஒதுக்கி தராமை ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் கிட்டத்தட்ட என்பது தொடர்பாக எல்லாம் இன்டர் பார்லிமெண்டரி யூனியனுக்கு வந்து நாங்கள் முறைப்பாடுகளை அனுப்பி இருக்கிறோம். அது போயிருக்கிறது. ஸோ அதுக்குரிய விடையாகத்தான் இவர்கள் இதுக்கு என்ன இப்போ கூப்பிட்டிருக்கிறார்கள், இதுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் தாங்க. ஸோ அடுத்த முறை இன்டர் பார்லிமெண்ட் யூனியன்ல இந்த விடயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டு பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள கதைக்கப்பட்ட கதை தொடர்பாக இவ்வாறு நீங்கள் சேர்க்கும் போது நாங்கள் அவருக்கு அதை அதுக்கு கூப்பிடவில்லை, இவர் லைவ்ல இருந்து பாராளுமன்றத்துல சொன்னவர் அதுக்கு தான் கூப்பிட்டாங்கன்னு கூப்பிட போறார். அதற்காக தான் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அப்படி நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கம் வந்து சற்று சிந்திக்க வேணும் செய்கிற வேலைகள் என்று. நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் யார் வந்தாலும் எங்களுக்கு குத்தி, இப்போ உதாரணத்துக்கு மஹிந்த ராஜபக்ச வந்தாலும் சரிதான், அன்றோ அன்ரோமா சாநாயக வந்தாலும் சரிதான், திருப்பி ரணில் விக்ரமசிங்க, எல்லாரும் தமிழ் மக்களுக்கு ஒன்றை தான் செய்ய போறார்கள். இவர்களிடமிருந்து நீதி நியாயம் என்றதை யாருமே எதிர்பார்க்க முடியாது. எங்களை பொறுத்த ஒரு ஆர்வம் அடுத்த முறை யாராவது வர போறாங்க. சிங்கள மக்களுடைய மனதை வென்று கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் அடுத்ததாக செய்ய போற அரசியல், எங்களுடைய அரசியல சிங்கள மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் எடுக்கிறோம். ஒரு மதம் இனம் சார்ந்த அரசியல் கட்சி அல்ல இது. இது ஏழை மக்களுடைய, சிங்கள மக்களுடைய ஏழை மக்களுடைய அரசியல் கட்சியாகவும் இது இருக்கும். அதில் எந்த சந்தேகம். இதுதான் என்னை வந்து நாளைய தினம் சிஐடிக்கு அழைக்கப்பட்ட விவரம். போயிட்டு நான் திருப்பி வந்து உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த கடிதம் எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது முறையான விதத்தில், அதுக்கு ஒரு முறையான விதத்தில் நான் போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் இதை நான் ஒரு ஒரு என்ன என்ன பொறுத்த வரைக்கும் இதை எனக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு பொய் அவப்பெயராக தான் நான் பார்க்கணும். யாரோ ஒரு ஆள் விரும்பியோ விரும்ப அவனை போய் ஒரு வழக்கொண்டை போட்டு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக தெற்கில இருந்து போடப்படுகிற வழக்குகள் முழுக்க சிங்கள ஒரு சில கட்சிகள் ஒரு சில ஆட்களால் தான் இந்த வழக்குகள் போடப்படுகிறது. அப்படி போடப்படுகின்ற அந்த வழக்குகளுக்கு பின்னால இருக்கிறது யாருன்னு சொன்னால், இப்போது தமிழரசு கட்சியை யார் ஆட்டி நாசமாக்குறார்களோ அவர்கள் தான் இவர்களுக்கு பின்னால் இந்த வழக்குகளை போட சொல்றாங்க. அது சுமந்திரன் ஐயாவா, அல்லது வந்து சி வி கே சிவஞானமா, அல்லது வந்து ஆஹ் என்ன பேர் டக்ளஸ் தேவானந்தாவா, அல்லது அங்கஜன் ராமநாதனா, நான் யாருடைய பேரையும் சொல்வதற்கு தயாராகவில்லை. ஆனால் தமிழரசு கட்சியை இப்போது சின்ன படுத்தி கொண்டிருக்கிற நபர் தான் இந்த வழக்குகள் எல்லாத்துக்கும் பின்னா பின்னால் இருக்கிறார் என்று நான் இதை வந்து ஊகிக்கிறோம். இது ஒரு ஊகம் தான், உண்மை போய் தெரியாது, ஊகம் தான். சோ அது ஏனென்றால் தான் தோற்று போட்டுன்ற வழி தாங்க இல்லாமல் வென்றவர்களுக்கு ஸ்ரீதரன் வென்றிருக்கிறார், நான் வென்றிருக்கிறேன். மற்றது ரஜீவனுக்கும் வந்து வழக்கு போடுகிறப்படுகிறதா மட்டும் நான் கேள்விப்பட்டேன். நான் இப்ப ரஜீவன் கூட, எங்களுடைய ரஜீவன் அண்ணா கூட ஆஹ் இது ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்காம தான் அவர் எம் எம்பிக்கு போஸ்டுக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்து இது பண்ணினவர் என்று சொல்லுகிறார்கள். உண்மை போய் தெரியாது. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய கடிதங்கள் எல்லாம் அடிபட்டு அங்கே உள்ளுக்குள்ள வைக்கப்படும். ஆனால் இவர்கள் அதுக்கு இவர்களுக்கு தெரியும், இந்த வழக்கு போடுறவர்களுக்கு தெரியும் அவருடைய கடிதம் வைக்கப்படும் என்று. அவை அவருக்கு வழக்கு போடவில்லை. ஆகவே எனக்கு தான் வழக்கை போடுகிறார்கள். என்னுடைய வழக்கு செலவுகள் காசு அது தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருக்கிறேன், உதவி கேட்டு ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருக்கிறேன். உங்களால் உதவி செய்ய விரும்புபவர்கள் விரும்பலாம். நாளைக்கு சிஐடி போறோம். இப்ப உண்ட விளங்கிக் கொள்வோம்னா இந்த எந்த வழக்குகளும் எனக்காக நான் வேண்டிக் கொண்ட வழக்குகள் அல்ல, எல்லாமே எங்களுடைய தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக நான் வேண்டிக் கொண்ட வழக்குகள். என்னுடைய தனிப்பட்ட வழக்குகள் ஒன்றுமே இல்லை. சாவச்சேரியில இருந்து இந்த வரைக்கும் எந்த தனிப்பட்ட வழக்குகளும் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கையும் சரி, உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிங்க என்று சொன்ன ஒரு பதவியும் சரி, அல்லது ஏதோ ஒரு வைத்தியசாலைக்குள்ள போயிருந்தாலும் கூட என்னுடைய தனிப்பட்ட எந்த ஒரு தேவைக்காகவும் அல்லது எந்த ஒரு அரசியலுக்காகவும் நான் எந்த இந்த வகையான எந்த விடயங்களையும் நான் செய்யவில்லை. ஸோ இதனுடைய பண தேவைகளுக்கு புலம்பெயர்ந்து இருக்கிற யாராவது உதவி செய்ய விரும்பினால் தாராளமாக நீங்கள் என்னுடைய பழைய பிஓசி அக்கௌண்ட்டுக்கு உதவி செய்ய உதவி செய்யலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.